Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு ஒரு தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க.
ம்
அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
அது அவ்வளோதான். கண்டிஷன் அன்கண்டிஷன் வண்டியெல்லாம் அப்படி தான்டா இருக்கும். என்ன
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வேடசந்தூர்லேருந்து நம்ம ஈசநத்தம் போகக்கூடிய ரோட்டில், அதுவும் கட் ரோடு பேஸில், அது ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுற்றிக்க பென்சிங் போட்டு கேட்டு போட்டு, அதுவும் ரோடு ஃபேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு அடி வரைக்கும் கிடைக்கக்கூடிய இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த தென்னந்தோப்பானது அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போரு, அது இல்லாமல் சொட்டு நீர் பாசனம் எல்லாமே செப்பரேட்டாக நம்மளுக்கு இந்த தோப்பில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நம்மளுக்கு பாறைக்குழி தோண்டக்கூடிய இடத்துல நம்மளுக்கு ஃபுல்லாக தண்ணி ஸ்டோரேஜ் இருக்கக்கூடிய இடமாகவும் ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றிக்க பென்சிங் போட்டு அதுவும் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா இலை மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசுக்குள்ள ம மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் செம்மண் பூமியாகவும் இருக்குங்க. இதை செம்மண் பூமியை பொறுத்த அளவுக்கு அதிக மகசூல் தரக்கூடிய இடமாக தாங்க நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
இவங்கெல்லாம் சொல்கிறது
தோட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லாம் பராமரிப்பு பண்ணி சுற்றிக்க ஃபென்சிங் போட்டு இடத்த பூரா க்ளீன் பண்ணி நீட்டாக இந்த தோப்பானது வச்சுருக்காங்கங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தென்னந்தோப்பு விற்கிறாங்க. சூப்பர். ஏன் போக்குறீங்க சொல்கிறாங்க?
இந்த தோப்புக்கான மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏ மொத்தமாக ஒரு ஏக்கரும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
சொல்ல வேண்டியதுதானே?
விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஒரு போர் தான்டா இருக்கு, ரெண்டு போர்லாம் கிடையாது.
அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன தகவல் வேணுமோ நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
தல எத்தனை போர் இருக்கு இதுல?
நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்களே உங்களை வந்து பிக்கப் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் இடத்தையும் காட்டுறோம்.
வீடியோ பண்ணி எடுத்துக்கிறவா?
இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு செப்பரேட்டாக நாங்கள் உங்கள் இந்த அளவுக்கு உங்களுக்கு செப்பரேட்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எந்த அளவுக்கு முடிச்சு தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு உள்ளே வந்து கோழி, ஆடு, மாடு எது வேணாலும் நம்மளை வளர்க்குறதுக்காகவும் ஒரு தோதுவான இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சுற்றிக்க பென்சிங் போட்டிருக்கனால நம்ம உள்ளே வந்து ஆடு மாடு வளர்க்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஸ்கொயர் ஷேப்பில்.
அதே மாதிரி சேஃப்டி பர்பஸுக்காகவும் அதுவும் ஊரை ஒட்டி ஊர்லேருந்து அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு வந்து ஊரடி தோட்டமாகவும் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக நெட்டு, அதாவது பென்சிங் போட்டிருக்கிறது ஃபுல்லாகவே நெட்டு, அந்த பச்சை கலர் வலை கட்டி எல்லாமே ஒரு பராமரிப்பு முறையில் இந்த தோட்டத்தை வச்சுருக்காங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு ஒரு ஏக்கர் மதிப்பு ஒரு ஏக்கர் மட்டும் கேட்குறீங்க. உங்களுக்காக தாங்க இந்த ஒரு ஏக்கர் வீடியோவும் நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும்.
வேஸ்ட் வாஷ் அந்த
அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடவும் கம்மியான பட்ஜெட்டில், அது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ம்.
நான் உங்கள்கிட்ட இப்போ ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், பக்கத்தில் வந்து ஒரு பாறைக்குழி இருக்குன்னு சொல்லி. அந்த பாறைக்குழியில் வந்து இதுதாங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு மேலாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு இது வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.